சின்ன வெங்காயம் நாம் அன்றாடம் சாம்பாருக்கு பயன்படுத்தக்கூடிய சின்ன வெங்காயம். இதை எப்படி சாப்பிட வேண்டும் என்றால், யாருக்கு என்றால் அவர்களுடைய வயதிற்கு தகுந்தவாறு அந்த சின்ன வெங்காயத்தை, ஆனியன் என்று சொல்லக்கூடியமே பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம், உள்ளி இல்லை உருளி என்பாங்க, அதை வயதுக்கு ஏற்றவாறு அதை வாங்கி வந்து தோலை நீக்காமல் அதை ஒரு மிக்சியில் வைத்து அரைக்க வேண்டும். அரைத்த பிறகு தண்ணீர் வேண்டிய அளவிற்கு ஊற்றி கொள்ளலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பையும் கலந்து கொள்ளலாம். இனிப்பு வேண்டுமென்றால் உப்பு சேர்க்கக்கூடாது. ஆனால் தேவைப்பட்டால் அந்த நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு இதை எல்லாவற்றையும் நன்றாக அரைத்து அதை வடிகட்டி அது தெளிவாக வந்துவிடும். அதை எடுத்து நம் தினமும் பருகினால் நம் உடலில் இருக்கக்கூடிய எந்த விதமான காய்ச்சல், அது நிமோனியா இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண ஜுரமாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த விதமான ஜுரம் வந்தாலும் காய்ச்சல் வந்தாலும் அது சரியாகிவிடும் என்று நேற்று பார்த்தேன். அதை திரும்பவும் அதை கொஞ்சம் உறுதிப்படுத்தி கொண்டேன். சின்ன வெங்காயம் அது கண்ணுக்கு சமயத்தில் கூட எரிச்சல் வரும். அது அறியும் அறியும் பொழுதும் சரி அல்லது பயன்படுத்தும் பொழுது. கிராமத்திலே கஞ்சி குடிப்பார்கள், பழைய கஞ்சி, பழைய சோறு என்பார்கள். அப்போ அதற்கு அவர்கள் இந்த சின்ன வெங்காயத்தை கடித்து சாப்பிடுவார்கள், வேறு எதையும் தொட்டுகையாக வைக்க மாட்டார்கள். அதுபோலத்தான் இந்த ஒரு வைத்திய குறிப்பு எல்லா விதமான காய்ச்சலுக்கும் மிக மிக அருமையாக இருக்கும். நீங்கள் மருத்துவரை நாட வேண்டாம், எந்த மருத்துவமனைக்கும் போக வேண்டாம். இதை நீங்கள் வீட்டிலேயே செய்தால் எல்லா விதமான காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் எல்லாமே போய்விடும் என்பதுதான் ஒரு பெரியவர் சொன்னார். அது எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். அதாவது சின்ன வெங்காயம் தோல் எடுக்காமல் சுத்தம் பண்ணி அதை மிக்சியில் அரைத்து அதை வடிகட்டி அதை சாப்பிட வேண்டும், குடிக்க வேண்டும். குடித்தால் எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் வைரஸ் இருந்தாலும் போய்விடும் என்பதுதான். முயற்சி பண்ணலாமே, ஒரு பெரியவர் சொல்லி இருக்கிறார், அதுபோல நாமும் செய்யலாமே என்பதற்குத்தான் இந்த பதிவே. முயற்சி பாருங்கள், வெற்றி அடைந்தால் அதை எல்லோருக்கும் பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.